நமஸ்காரம். பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் எத்தனையோ சம்பந்தங்கள், உறவுகள். ஒரே உறவுன்னு சொல்லுவார்கள், ஒன்பது விதமான உறவுன்னு சொல்லலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று பொருள். அதை வெகு அழகாக சுவையாக சொல்ல வேண்டுமானால் வேற்றுமை உருபுன்னு சொல்லுகிறோம். விபக்தின்னு சம்ஸ்கிருதத்தில், வேற்றுமை உருபு தமிழில். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை என்று வரிசையாக சொல்லுவோம். ஐ, ஆல், கு, இன், அது, கண். இதுதான் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நடுவில் இருக்கும் ஆறு வேற்றுமைகள். ராமன் எடுத்துக்கொண்டால் ராமனை, ராமனால், ராமனுக்கு, ராமனின் என்று வரிசையாக சொல்லுவார்கள். ஐ, ஆல், கு, இன், அப்புறம் ராமனது, ராமனின் கண், ராமனிடம். இதுதான் இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை. முதல் வேற்றுமை என்பது அந்த பெயர் சொல், ராமன் என்று சொல்லும். எட்டாம் வேற்றுமைன்னு ஒன்று சொல்லுவார்கள். சில சமயம் அதை ரெண்டாகவும் சொல்வது உண்டு. ஏ ராமா என்று கூப்பிடுகிறோமே, விழிச்சொல். ராமன் என்பது பெயர் சொல், ராமா என்றால் விழிச்சொல். ராமனே, ஹே ராமா என்று கூப்பிட்டார். இந்த ஒவ்வொரு வேற்றுமையிலும் பெருமானுக்கு நமக்கும் உண்டான ஒரு தொடர்பு வெளிப்படும். எப்போதும் ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் உண்டான தொடர்பு என்ன என்பதைத்தானே வேற்றுமை குறிக்கும். என்னை பார், என்னுடைய புத்தகம், என்னால் முடியும், இந்த ஒவ்வொன்றும் அந்த வேற்றுமை உருவு சேர்ந்தவுடன் பொருள் கொடுக்கும். நான் நான் என்று மட்டும் சொல்லியிருந்தால் அது என்னை குறிக்கும், ஆனால் அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. அதுபோல் இந்த ஒவ்வொரு வேற்றுமையும் பரமாத்மாவுக்கும் ஜீவனுக்கும் உண்டான தொடர்பை சொல்லுகிறது. இரண்டாம் வேற்றுமை அவன்னு சொன்னால் அவனை, ராமன்னு சொன்னால் ராமனை. ராமனை, பகவானை, பரமாத்மாவை அடைபவர் ஜீவாத்மா. இதை கர்மணி பிரயோகம்னு சொல்லுவார்கள். ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை கருவியை, அதாவது மூன்றாம் வேற்றுமை கருவியை குறிக்கும், இரண்டாம் வேற்றுமை கர்மத்தை குறிக்கும். ராமனை அடைபவர், அவரைத்தான் அடைகிறோம். அடுத்தது மூன்றாவது வேற்றுமை ராமனால், அவரால் தான் நாம் படைக்கப்படுகிறோம், பரமாத்மாவால் தான் படைக்கப்படுகிறோம். உலகத்து பொருள்களெல்லாம் பரமாத்மாவால் படைக்கப்பட்டவை, நாம் அவரால் தான் வாழ்கிறோம். இது மூணாவது. நாலாவது வேற்றுமை ராமாய, ராமனுக்கு நான் அடிமை, ராமனுக்காக நான், பரமாத்மாவுக்காக நான், அந்த இக்கு என்று போடுகிறோமே அது நாலாவது. எல்லா அர்ச்சனையின் போதும் ராமாய நமஹா, கிருஷ்ணாய நமஹா, கோவிந்தாய நமஹா, அவருக்கு நான், அவருக்கு நான் அர்த்தம். அவருக்கு நான் தாசன், அவருக்கு நான் அடிமைன்னு பொருள் வரும். அப்புறம் அஞ்சாவது ராமனிடமிருந்து, ராமாத் என்றால் ராமனிடமிருந்து தான் நான் சத்தையே பெறுகிறேன். நான் இருக்கிறேன்னு சொன்னால் அது ராமனிடமிருந்து. நான் அருள் பெறுகிறேன்னு சொன்னால் ராமனிடமிருந்து அருள் பெறுகிறேன். நான் பிரசாதம் பெறுகிறேன் என்றால் ராமனிடமிருந்து பிரசாதத்தை அடைகிறேன். அவனிடமிருந்து தான் இவனுக்கு சத்தையே கிடைக்கும் என்று பொருள். அடுத்த ஆறாவது வேற்றுமை ராமனுடைய, ராமனது. ராமனது உடைமை, அவர் உடையவன், நான் உடைமை. நான் பகவானுக்கு உடைமை, பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா உடைமை, ப்ராப்பர்ட்டி. அப்புறம் கடைசி ஏழாவது வேற்றுமை ராமனிடம், ராமனின் கண். கடைசியாக அனைவரும் ராமனிடத்தில் தான் ஒதுங்க வேண்டும், ஒடுங்க வேண்டும், லயமடைய வேண்டும். பரமாத்மாவிடம் ஜீவாத்மா முக்தி அடைந்து லயமடைகிறார். அவரோடு விட்டு பிரியாமல் அருகருகே இருந்து வைகுந்தத்தில் அனுபவிக்கிறார். அது ராமே, ராமனிடம், ராமனின் கண் இந்த பரமாத்மா சென்று கிட்டுகிறார்னு பொருள். அதனாலே பரமாத்மாவை ஜீவாத்மா அடைகிறார். பரமாத்மாவால் ஜீவாத்மா படைக்கப்பட்டார். பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமை.
பரமாத்மாவிடத்திலிருந்தே அருள் பெறுபவர் ஜீவாத்மா. பரமாத்மாவுடைய உடைமை ஜீவாத்மா. பரமாத்மாவிடம் பிரியாமல் எப்போதும் ஒன்றியே இருப்பார். இப்படி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த ஆறு வேற்றுமை உருபுகள். இதை கொண்டு பெருமானுக்கு நமக்கு உண்டான தொடர்பை வெளிப்படுத்துவார்கள் நம் ஆச்சாரியர்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.